ஒரு கோடி மரங்கள் என்னுடைய கனவு திட்டம் மரங்கள் மக்கள் இயக்க நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் நெகிழ்ச்சி பேச்சு. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள மாசார்பட்டியில் மரங்கள் மக்கள் இயக்கம் சார்பில் மகளிர் குழுக்கள் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், மாசார்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா அய்யாதுரை, ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள், மரங்கள் மக்கள் இயக்க நிர்வாகிகள் மற்றும் பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் பொதுமக்களிடம் பேசிய போது, விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு கோடி மரங்கள் நடுவதே தன்னுடைய கனவு திட்டம் என்றும், விளாத்திகுளம் தொகுதியை பசுமையானதாக மாற்ற அனைவரும் கட்டாயம் மரம் வளர்க்க வேண்டும் என்றும், மரம் வளர்த்தலை ஊக்குவிக்கும் வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தொகுதியில் முதலாவதாக மாசார்பட்டி ஊராட்சியில் மகளிர் குழுக்களை துவக்கி அதன் மூலம் மரம் வளர்ப்பதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டு புங்கை மற்றும் வேம்பு என இரண்டு குழுக்கள் உருவாக்கப்பட்டு குழுவிற்கு பதினைந்து பெண்கள் வீதம் முதல் கட்டமாக முப்பது பேர் இந்த மரங்கள் மக்கள் இயக்க குழுக்களில் சேர்ந்துள்ளனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மரங்கள் மக்கள் இயக்கத்தின் நிர்வாக இயக்குனர் ராகவன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் குழுக்களுக்கு மரம் வளர்ப்பதற்கான முதற்கட்ட நிதித்தொகையை வழங்கினர். இதில் புதூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் மும்மூர்த்தி, விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீதர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அந்த மரத்தை பற்றி கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். பூ மரமும் இந்த புளிய மரமும் உங்கள் பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த அத்தி மரம், நம்மளுடைய இந்த ஆலமரம் ஒரு முன் உதாரணமான ஒரு ஊராட்சியாக இந்த மாசார்பட்டி ஊராட்சி இருக்குது. இந்த ஊராட்சியில் இருக்கிற நீங்கள்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முன் உதாரணமானவர்களாக, நம்ம மக்களினுடைய ஈடுபாடு இல்லாமல் ஒரு ஊராட்சி மன்றம் வெற்றி பெறுகிறதா என்று சொன்னால் அது இருக்காது. ஒரு திட்டத்தினுடைய செயல்பாடுகள் வெற்றி பெறுவதற்கு மக்கள் முதல்ல என்ன செய்யணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த வகையில் பொது தொண்டுகள் செய்வதிலையும் பொதுவான விஷயங்களை நம்ம ஊர்லேயே ஒரு ஏழு எட்டு குழுக்களாவது இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இந்த சுய உதவி குழுவில் இல்லாத பெண்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய அரசு செயல்பாடுகளின் மூலம் அதை ஊக்குவிக்கிறது. பெண்கள் தொழில் செய்வது, பெண்களுக்கான பயிற்சி கொடுப்பது, அவர்கள் தனியாக தன்னுடைய முடிவுகளை எடுக்க வைப்பது, எதற்கு அச்சமில்லாமல் வெளியே செல்வது, தன் குழந்தைகளை படிக்க வைப்பது, இப்படியெல்லாம் இருக்கிற விஷயத்துக்கு இந்த குழுவை ஆரம்பிச்சு வந்து நிலைநிறுத்தி இவ்வளவு பெரிய இடத்துக்கு வரணும்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அது பெண்களாலே மட்டும்தான் முடியும். அந்த பெண்கள் சக்தி தான் மிக அதிகமான சக்தி. இந்த சக்தி சிறப்பாக இருந்தால் எதையுமே ஜெயிச்சிடலான்றதுக்கு இந்த சுய உதவி குழுக்களினுடைய வெற்றியே ஒரு பெரிய காரணமாக இருக்குது. நாங்கள் மரங்கள் மக்கள் இயக்கத்தை தொடங்கி வச்சதுல ஒரு கோடி மரத்தை நம்ம வந்து நம்ம தொகுதிக்குள்ள மட்டும் நம்ம நட்டிடணும். தொடங்கி வச்சிருக்கிற குழுவுக்கு புங்க மரத்தின் பேர்ல ஒரு குழு, வேப்ப மரத்தின் பேர்ல ஒரு குழு.